நீட் விவகாரம் தொடர்பாக விவாதிக்க சென்னை தலைமைச் செயலகத்தில் சற்று நேரத்தில் சட்டப்பேரவை கட்சித் தலைவர்கள் கூட்டம் தொடங்க உள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ்.
அந்த கிட்ட போக சொல்லுங்க.
நீட் விவகாரம் தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நீட் விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவை இயற்றி அனுப்பி வைத்த மசோதாவை நிராகரித்திருக்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. மத்திய அரசும் அதை நிராகரித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் அந்த கோப்புகளை சுட்டிக்காட்டி பேசிய பொழுது சட்டமன்ற குழு தலைவர்கள், அதாவது கட்சியினுடைய தலைவர்களை அழைத்து பேசலாம் என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். இந்த நீட் விவகாரத்தை பொறுத்தவரை ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸும் நிலுவையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குடியரசுத் தலைவர் தற்போது இந்த மசோதாவை நிராகரித்த காரணத்தினால் அடுத்த கட்டமாக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எப்படி செய்யலாம், நடவடிக்கைகள் எப்படி மேற்கொள்ளலாம் என்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் தான் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி சார்பாக கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய கிளியூர் ராஜேஷ்குமார் கலந்து கொண்டிருக்கிறார். மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகனும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மதிமுக சார்பாக சதன் சதன் திருமலைக்குமாரும் பூமிநாதனும், விசிக சார்பாக பாலாஜி சிந்தனை செல்வன், அதே போல சிபிஐ சார்பாக தளி ராமச்சந்திரன் மற்றும் மாரிமுத்து ஆகியோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சிபிஎம் சார்பாக நாகை மாலிக், சின்னதுரை ஆகியோரும், பாமக சார்பாக ஜி கே மணி உள்ளிட்டோரும் கலந்திருக்கிறாங்க. அதே போல கூட்டணி கட்சிகளாக மிக முக்கியமான சிறு சிறு கட்சிகளாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து ஜவாஹிருல்லா, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து ஈஸ்வரன், தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்திருக்கிறாங்க. ரெண்டு கட்சிகள் இதை புறக்கணித்திருக்கிறார்கள். நமக்கு ஒன்று தெரியும், பிரதான கட்சியான அதிமுக நான்கு ஆண்டுகள் என்ன செய்தீர்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து இந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். அதே போல பாஜகவும் இதில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படிதான் இந்த தேர்வு நடக்கிறது, ஆகையால் இதை வந்து ரத்து செய்வதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லியும் அவர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். இரண்டு கட்சிகள் புறக்கணித்திருக்கிறது. ஏனைய கட்சிகள், சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக கூட்டணி கட்சியான புரட்சி பாரதமும் இந்த கூட்டத்தை புறக்கணித்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.